ஒன்று முட்டி உங்கள் பலங்களையும் விழுமியங்களையும் கண்டறிதல். தன்னை அறிதலின் அடுத்த கட்டம் நமது தனித்துவமான பலங்களையும் ஸ்ட்ரெங்த்ஸ் மற்றும் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் விழுமியங்களையும் வேல்யூஸ் கண்டறிவதாகும். பலங்களை கண்டறிதல். நம்மில் பலர் நமது பலவீனங்களைப் பற்றியே அதிகம் சிந்திக்கின்றோம். ஆனால் நேர்மறை உளவியல் நமது பலங்களில் கவனம் செலுத்துவது மனநிலையை மேம்படுத்துவதோடு மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் கணிசமாக அதிகரிக்கும் என்று கூறுகிறது. உங்களுடைய முக்கிய பலங்களை அடையாளம் கண்டு அவற்றை உங்கள் அன்றாட வாழ்வில் கண்சப்பக்கமாக பயன்படுத்தும் போது நீங்கள் அதிக ஈடுபாட்டுடனும் ஆற்றலுடனும் உணர்வீர்கள். பயிற்சி. உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரிடம் என்னிடம் நீங்கள் பார்க்கும் சிறந்த குணம் எது என்று கேளுங்கள். அல்லது நீங்கள் மிகவும் பெருமையாகவும் ஆற்றலுடனும் உணர்ந்த ஒரு தருணத்தை நினைவு கூர்ந்து அந்த நேரத்திலே நீங்கள் எந்த பலத்தை பயன்படுத்தினீர்கள் இப்படி என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இது உங்கள் முக்கிய பலங்களை கண்டறிய உதவும். விழுமியங்களை கண்டறிதல். விழுமியங்கள் என்பவை நமது வாழ்க்கையின் திசைகாட்டி போன்றவை. நேர்மை, அன்பு, சுதந்திரம், நீதி, வளர்ச்சி போன்றவை சில உதாரணங்கள். நமது முடிவுகளும் செயல்களும் நமது முக்கிய விழுமியங்களுடன் ஒத்துப்போகும்போது நாம் மன அமைதியையும் வாழ்க்கையில் ஒருவித நிறைவையும் உணர்கிறோம். இதற்கு மாறாக நமது விழுமியங்களுக்கு எதிராகச் செயல்படும்போது மனக்குழப்பமும் அதிருப்தியும் ஏற்படுகிறது. பயிற்சி. உங்கள் வாழ்க்கையில் எது உங்களுக்கு மிகவும் முக்கியம்? எந்த விஷயத்திற்காக நீங்கள் உறுதியாக நிற்பீர்கள்? எந்த அநீதியை காணும்போது உங்கள் மனம் கொதிக்கிறது? போன்ற நாட்குறிப்பு கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் உங்கள் முக்கிய விழுமியங்களை நீங்கள் கண்டறியலாம்.
Uh, das.